Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது? நம்ம நிலா இன்டர்வியூக்காக போறாங்க இல்லையா? நம்ம சோழன் தான் கார்ல அழைச்சிக்கிட்டு போறாரு. கூடவே நம்ம சேரனும் கார்ல வந்துகிட்டு இருக்கிறாங்க. போற வழியில சாமி கும்பிட்டுட்டு போகலாம், எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சேரன் சொல்ல, நம்ம நிலாவும் ஓகேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கும் போயிடுறாங்க. நம்ம சோழன் ஆல் the best சொல்லி அனுப்புறாங்க. அந்த இன்டர்வியூ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதுல ஒருத்தவங்க தான் நம்ம நிலா. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருகுது. ஸோ இப்பொழுதைக்கு இந்த ரவுண்டும் செலக்ட் ஆயிட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு தான் இருக்கு. இப்போ நிலா இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில வரும்போது என்னாச்சுங்க அப்படின்னு சோழன் கேட்க, நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு நம்ம நிலா சொன்ன உடனே நம்ம சோழன் இதுதாண்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்றேங்கிற பேர்ல நிலாவை கட்டி பிடிக்க போறாரு. என்ன இது அப்படின்னு வந்து நிலா கேட்க, என்னங்க சென்னைக்கு வந்துட்டீங்க, ஃப்ரெண்ட்லி ஹக்குன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி நான் சொல்லித்தரேன் அப்படின்னு நிலாவை ஜென்டிலா ஹக் பண்றாரு. ஸோ நம்ம சோழனுக்கு ஒரே குசியா போயிடுச்சு. ஸோ இதுதாங்க நடந்திருக்கு இந்த ப்ரோமோவில். ஸோ அப்கமிங்ல நம்ம நிலாவுக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.